ஒரு சிறுவன் இருந்தான். ஒரு நாட்டில் ஒரு சிறுவன் இருந்தான். மிக ஏழை குடும்பத்து சிறுவன். தந்தை கிடையாது, தாய் மட்டும்தான். கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வளர்த்து கொண்டிருந்தாள். மன்னன் அவனுக்கு வாரிசு கிடையாது. ஒரு அறிவிப்பு செய்தான், எனக்கு பிறகு இந்த நாட்டை வழிநடத்தி ஆள்வதற்கு ஒரு இளவரசனை தேர்வு செய்ய போகிறேன். அதற்கு நாட்டி குடிகளிடத்திலே நான் ஒரு விதையை கொடுப்பேன். அந்த விதையை முளைக்க வைத்து காட்ட வேண்டும். யாரு செடி சிறப்பாக, யாருடைய விதை நன்றாக முளைத்து வளர்ந்திருக்கிறதோ அவனே இளவரசன் இளவரசி பட்டம் சூட்டப்படுவார்கள் என்று அறிவிக்கிறான். விதைகளை நாட்டு குடிகளிடத்திலே கொடுக்கிறான். எல்லோரும் தண்ணியை ஊற்றி உரத்தை போட்டு வளர்க்கிறார்கள். அந்த ஏழை சிறுவனும் விதையை போட்டு வளர்க்கிறான். அது முளைக்கவே இல்லை. என்னென்னமோ செஞ்சு பார்க்கிறான். தண்ணீர் ஊற்றுகிறான், உரம் போடுகிறான், காலை மாலை இருவேளையும் பார்க்கிறான், முளைக்கவே இல்லை. அழுகிறான் தாயிடத்திலே, எல்லோரு செடியும் நன்கு செழித்து வளர்ந்து விட்டது, என்னுடைய செடி முளைக்கவே இல்லை அம்மா என் விதை என்று. அம்மா ஆறுதல் சொல்லுகிறாள், சரி மகனே, எல்லோரும் அந்த செடியை கொண்டு போகும்போது நீனும் கொண்டு போய் மன்னரிடத்திலே காட்டு. நான் எவ்வளவோ தண்ணி ஊற்றி பார்த்தேன், உரம் வைத்து பார்த்தேன், முளைக்கவில்லை மன்னா என்று சொல்லு. சரி என்று அந்த ஏழை சிறுவன் அந்த விதையை சட்டியை தூக்கி கொண்டு போனான். எல்லோரும் வரிசையில் வந்து அந்த செடியை காட்டினார்கள். பல செடிகள் செழித்து நன்றாக வளர்ந்திருக்கிறது. அந்த செடியை வைத்திருந்தவர்களெல்லாம் தள்ளி தள்ளி விட்டான் மன்னன். நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க என்று அனுப்பினான். இந்த சிறுவன் வந்தான், அழுதான். ஏன் அழுகிறாய் என்று கேட்டான். நான் நீங்கள் கொடுத்த விதையை இதில் ஊண்டினேன் மன்னா, அதுக்கு உரம் வைத்தேன், தண்ணி ஊற்றினேன், முளைக்கவே இல்லையே, நான் என்ன செய்வது என்றான். நீ தாண்டா இந்த நாட்டின் இளவரசன். ஏன் சொன்னான்? அவர்களுக்கு நான் எல்லோரும் எல்லோருக்கும் கொடுத்தது அவித்த விதையடா, எப்படாவது முளைக்கும். இந்த அயோக்கிய பயல்கள்லாம் பதவிக்கு ஆசைப்பட்டு வேற விதையை போட்டு முளைக்க வச்சு அதை கொண்டு வந்து நிற்கிறான். நீ தாண்டா உண்மையை சொன்ன, நீ தாண்டா இளவரசன். அந்த மாதிரி உண்மையை சொல்லிட்டு இருக்கிற மகன் நான் ஒருத்தன் தான். இவன்லாம் பதவிக்கு ஆசைப்பட்டு பணத்தை கொள்ளையடிச்சு உனக்கு கொடுத்து ஏமாத்த வரவனுக்கு நீ மறுபடியும் மறுபடியும் பதவி கொடுக்காத.